ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல இந்த வெயில் கா காலத்துக்கெல்லாம் ஏற்றது மாதிரி உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்க மாதிரி எல்லாருக்குமே நல்ல ஒரு பயன்படக்கூடிய ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் உங்க கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்துக்கும் அப்படின்னா அது எதுக்கெல்லாம் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல் அப்படின்னு தானே கேட்குறீங்க. நம்ம அந்த வெயில் காலத்தில் ஒரு சில பேருக்கு ஓவர் ஹீட்னால வாயெல்லாம் வெந்து போயிடும், வயிறு கூட வேக்காலம் ஆகிடும், வெந்து போயிடும். அது மட்டும் இல்லாமல் அல்சர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களும் இந்த ஜூஸ் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். வெறும் வயிற்றுலையும் எடுத்துக்கலாம், இல்லை சாப்பிட்டுட்டு ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறமும் எடுத்துக்கலாம். அப்படி இது என்ன ஜூஸ்ன்னு தானே நீங்கள் யோசிக்கிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. இது எல்லா இடத்துலையுமே கிடைக்கக்கூடியது. இதோட மருத்துவ குணம் நிறையவே இருக்குது. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சவங்க இனிமேல் இதை வந்து ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. அப்படிப்பட்ட ஒரு ஹெல்த்தியான ஒரு ஜூஸ் தான் உங்க கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்லேருந்து ஷேர் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அப்படி என்ன ஜூஸ் அப்படின்னு யோசிக்கிறீங்க இல்லையா? இன்றைக்கி நம்ம எடுத்திருக்கிறது வந்து மணத்தக்காளி கீரை. மணத்தக்காளி கீரையில் எவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்னு அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்கு நிறையவே வந்து ஒரு ஆரோக்கியம் தரக்கூடிய ஒரு கீரையாக இருக்கும். இது ரொம்ப குளிர்ச்சி, நம்ம உடம்பை வந்து நல்லா வந்து குளிர்ச்சியாக்கும், நம்ம வந்து ஹீட்டை வந்து நல்லா குறைக்கும். இது நிச்சயமாக நீங்கள் இது எல்லா இடத்துலையுமே விளையக்கூடியது. நீங்கள் எங்கே பார்த்தாலும் இதை உடனே வாங்கி சமைச்சு சாப்பிட்லாம். இதை நீங்கள் ஒரு இந்த மாதிரி ஜூஸ் மாதிரியும் எடுத்துக்கலாம், இல்லை உங்களுக்கு விருப்பம் மாதிரியும் நீங்கள் சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். வாய் புண்ணு அல்சருக்கு வந்து இந்த மெத்தடில் நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கீரையெல்லாம் நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை நான் மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ என்னோடய கை ஒரு கை பிடிச்சோடைய அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இதை வந்து ரெண்டு பேர்லேருந்து மூணு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இதை வந்து இது கூட நம்ம என்ன சேர்த்து அரைக்க போகிறோம் அப்படின்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் ஆட் பண்ணுறேன். இது வந்து நல்லா செரிமான தன்மை கொடுக்கும். ரெண்டாவது நம்ம குடிக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குடிக்கிறதுக்கு. ஏன்னா நம்ம பச்சை இலை கீரையை போட்டு அரைக்கிறோம். ஒரு சில பேருக்கு குடிக்கிறது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும்பாங்க. அதனால நான் சீரகம் சேர்க்குறேன். சீரகத்தினால நம்ம உடம்புக்கு நல்ல விஷயங்கள் தான் உண்டே தவிர கெட்டது எதுவும் நடக்காது. அடுத்து என்னோடய கை பிடிச்சோடைய அளவுக்கு ஒரு கை பிடிச்சோடைய அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்க்குறேன். தேங்காய் தேங்காய் பால்லையுமே நிறைய நிறைய நல்ல மருத்துவ குணங்கள் இருக்குது. இது ஒரு நல்ல ஒரு நல்ல கொழுப்பு இதில் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. தேங்காய் பால்லுமே நம்ம உடம்புல இருக்க சூட்டை தணிக்கும். இது உடம்புக்கு நல்லது. இது கூட சேர்த்து குடிக்கும்போது ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ இதை சேர்த்தாச்சு. இதை சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு தடவை இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டு மறுபடியும் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இது வந்து நீங்கள் அரைச்சிட்டு வந்துட்டு அப்படியே நீங்கள் வடிகட்டிட்டு குடிச்சிக்கலாம். குடிக்கும்போது ஒரு மாதிரி வித்தியாசம் எதுவுமே ஃபீலாக இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நம்ம தேங்காயும் சீரகமும் சேர்த்து அரைச்சிருக்கோம். இப்போ இதை நம்ம வடிகட்டிக்க போகிறோம். இப்போ நீங்கள் இந்த மாதிரி சலடை வச்சும் நீங்கள் வடிகட்டிக்கலாம். இல்லைனா நல்ல வெள்ளை துணி, காட்டன் துணி வச்சு சில பேர் வடிகட்டி எடுப்பாங்க, அப்படியும் எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த மாதிரி சலடையில் சேர்த்துட்டேன். மறுபடியும் மிக்சி ஜாரில் இன்னொரு ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து நல்லா அந்த மாதிரி ஃபுல்லாக கழுவிட்டு இதில் ஊற்றி நல்லா நான் வந்து வடிகட்டிக்க போகிறேன். நான் சொல்லியிருந்தேன் ரெண்டு மூணு பேர் சாப்பிட்லாம் அப்படின்னு. அந்தளவுக்கு தான் நான் வந்து இந்த ஜூஸ் வந்து நான் எடுக்கிறேன். பெரியவங்க வந்து தாராளமாக சாப்பிட்லாம். குழந்தைங்க ரொம்ப குட்டி குழந்தைங்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்க வேண்டாம். பெரியவங்க மட்டும் இதை எடுத்துக்கோங்க. சின்ன குழந்தைங்களுக்கு நீ பருப்பு போட்டு அது கூட கடைஞ்சு நீங்கள் வந்து சாதம் கூட மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. அது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா அமுத்தி விட்டு அதோட ஜூஸ் எல்லாம் வர்ற மாதிரி நான் வந்து எடுத்துட்டேன். எடுத்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து சாப்பிட வேண்டியதான். ரொம்ப ரொம்ப மருத்துவ குணம் நிறைந்த ஒரு ஜூஸுன்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கீரை அப்படின்னாலே நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஒரு ஒரு கீரையிலையும் ஒரு ஒரு மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம முருங்கைக்கீரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் நிறைய இரும்பு சத்து இருக்குது, கால்சியம் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதில் வந்து இந்த மணத்தக்காளி கீரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாய்ப்புண் வயிற்றுப்புண்ணை வந்து குணமாக்கக்கூடியதில் ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறது. எப்போதுமே ப ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, வாய் வந்து பார்த்திங்கன்னா வெந்திருக்கு அப்படின்னாலே வயிறும் வெந்து இருக்குன்னு தான் அர்த்தம். வயிற்றுலேருந்து வேக்காலம் ஆரம்பித்து தான் நமக்கு வாய் வரைக்கும் வரும். அதனால அந்த மாதிரி வாய் ஓ ரொம்ப ஒரு மாதிரி எரிச்சலாக இருக்குது, இல்லை புண்ணாக இருக்குது, வலியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை கண்டிப்பாக எடுத்துக்கலாம். ரொம்பவே நல்லது. வெயில் காலங்கள்லாம் ஒரு சில பேருக்கு நிறையவே வந்து வாய் புண்ணெல்லாம் வரும். வயிறில் வந்து புண்ணு மாதிரி வயிறு வலிக்க ஆரம்பிக்கும். இல்லை அப்படி எதுவும் இல்லை அப்படின்னா அல்சர்னால நிறைய பாதிப்படைகிறவங்களும் இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து இதை கண் கட் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். அந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப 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 ஹெல்த்தியானது. இந்த ரெசிபி நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும் நான் நம்புகிறேன். ரொம்ப ஹெல்த்தியானது. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Okay, bye.